அந்த பேச்சை விடு. இதெல்லாம் வேற எங்கேயாவது போய் சொல்லு. அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சது கொன்னுடுவாங்க.
ஒரு நாள் ராத்திரி இதே மாதிரி இடியும் மின்னலாக இருந்துச்சு. ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கும்போது இப்போ அதை நினைச்சாலும் என் உடம்பே நடுங்குது. உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் நான் மறக்க முடியாதனால தானே இப்பவும் இங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். இல்லைன்னா என்னைக்கோ என் பொண்ணை கூட்டிட்டு எங்கேயாவது போயிருப்பேன். ஆரம்பிச்சாச்சு. கையில் இருக்கிற காசை போட்டு குடிக்கிறதுக்கு வாங்கியும் கொடுத்து இந்த ஆள் அழுகிறதையும் பார்க்கணுமா கடவுளே.
நீ பேசுவடி பேசுவ. காரணம் உன் பொண்ணு எலிசபெத்துக்கு பேரும் புகழும் கூடவே கை நிறைய பணமும் இருக்கு. ஆனா என் பொண்ணுக்கு டயானாவுக்கு என்ன இருக்கு?
ஆரம்பிச்சாச்சு. இங்க பாரியா, உன் மொத பொண்டாட்டி இறந்து போய் ஒரு பெண் குழந்தைய வச்சுக்கிட்டு குடியும் குடுத்தனமா இருந்த. சாகுற நிலைமையில இருந்த என்னையும் என் பொண்ணையும் காப்பாத்தின. கட்டின புருஷன் இறந்து போய் ஒரு பெண் குழந்தைய வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தவன் நான். என்ன நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நல்லபடியா பொழைச்சுக்குவோன்னு நினைச்சேன். ஆனா இப்போ அதே நிலைமையில தான் இருக்கேன். முன்ன விட இப்ப அதிகமா குடிச்சு பெரிய குடிகாரன் ஆயிட்டேன். எல்லாத்தையும் அழிச்சேன். ஆனா காசு இல்லாம இருக்கிற உன்னை நான் விட்டுட்டா போயிட்டேன். உனக்கும் பொண்ணுக்கும் சாப்பிட்றதுக்கும் உனக்கு குடிக்கிறதுக்கும் எல்லாமே நான் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுதானே நான் இப்ப பண்ண தப்பு. போதாததுக்கு உனக்கு குடிக்கிறதுக்கு வேற தனியா செலவு. இங்க பாரியா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். அவங்க ரெண்டு பேரும் டயானாவும் லிசாவும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த மாதிரி இருக்காங்க. பயங்கர அஃபெக்ஷன். என் பொண்ணு லிசா டயானாவை அக்கான்னு கூப்பிட்றாள்ல, ரெண்டு அப்பா ரெண்டு அம்மாவுக்கு பிறந்த மாதிரியே தெரியுது. நீ தேவையில்லாம கண்டதையும் பேசி அவங்க மனசை கெடுத்துடாத. நான் டயானாவை நான் பெத்த பொண்ணாதான் நினைக்கிறேன். என்ன பேரு புகழ் பொண்ணு அதானே, அது ஒவ்வொருத்தரோட தலைவிதியை பொறுத்து.
டயானாவை ஒரு நல்ல பையனை பார்த்து கட்டி கொடுக்கணும்ல.
அதுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்கு. வந்து ஒழுங்கா தூங்குற வேலையை பாரு. அப்பா ஒரே இடுப்பு வலி. உன் கூட சேர்ந்ததுல ஒரு பழக்கம் வந்துருச்சு. இந்த விஷத்தை குடிக்க பழகிட்டேன். இப்ப இது இல்லாம தூங்க முடியாத நிலைமைக்கு வந்துட்டேன். நீ வந்து தூங்க.
ஓ, நீதானாக்கா? சரி, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
அதுல அப்படி என்னடி இருக்கு? என்ன பார்த்த உடனே எதுக்கு மூடி வைக்கிற?
அதெல்லாம் என் பூனைக்குட்டி அக்கா பாக்குற மாதிரியான வீடியோ இல்ல.
இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல லீசா. எப்ப பாரு போனோட அலையற. ஏதாவது நோய் வந்துரு போது உனக்கு. ஏன் சிரிக்கிற?
இதெல்லாம் யூஸ் பண்ணாம இப்ப யாருக்கா இருக்காங்க உன்னை தவிர? அப்படின்னா அந்த நோய் எல்லாரையுமே தானே அட்டாக் பண்ணும். கவலைப்பட்டா எதையும் அனுபவிக்க முடியாதுக்கா, புரிஞ்சுதா? சரி, மேக்கப் மேன் குமாரண்ணா எனக்கு தொப்பை கொஞ்சம் போட்டுடுச்சுன்னு சொன்னாரு. உண்மையாக்கா? என் வயிறு கொஞ்சம் பெருசா இருக்கா?
ஊர்ல இருக்கிற மேக்கப் மேனுக்கெல்லாம் எதுக்கு உன் வயிறை காட்டுற நீ?
என் மூளை இல்லாத அக்காவே மாடல் ஆயிட்டா எதையுமே மறைக்க முடியாது. ஒரு மாடலோட உடலை இந்த உலகத்துக்கு அர்ப்பணிக்கணும்னு ஆனந்த் சார் சொல்லுவாருக்கா. சரி, அதை விடு. எனக்கு வயிறு போட்டிருக்கா?
பொம்பளை பிள்ளைங்களுக்கு வயிறு வேண்டாமா?
சரியான லூசுக்கா நீ. ஒரு மாடல் கேர்ளோட உடம்புல தேவை இல்லாம ஒரு கிராம் சதை கூட இருக்க கூடாது. ஏரோபிக்கும் டயட்டும் திரும்பவும் ஆரம்பிக்கணும். சரி, நீ போய் தூங்குக்கா. ம் அக்கா, காலையில என்ன சீக்கிரமா எழுப்பிடு, நான் யோகா ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆ
வணக்கம் வாரியர்
வணக்கம் வாரியர் சார்.
ஆ வணக்கம் வணக்கம்.
சார்.
என்ன ரெண்டு பேரும் இங்கே ஜோடியாக நிற்கிறீங்க? என்னை கொல்றதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுறீங்களா?
வாரியர் சார், சில ரகசியங்கள் இருக்கு. சாரோட மினிஸ்டர் இவரோட அப்பாவுக்கு தெரியக்கூடாது.
மினிஸ்டருக்கு தெரியக்கூடாத விஷயம்னா நம்ம எதுக்காக அவர்கிட்ட சொல்லணும்?
இந்த வாரியர் சாரை நான் கவனிச்சுக்கிறேன்.
நீங்க வாங்க சார், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன் வாரியர் சார்.
நீ என்னை இங்கே வர சொன்ன போதே எனக்கு புரிஞ்சு போச்சு. பொண்ணுங்க விஷயம் அதான் இங்கே நடக்குது இல்லை. ஆனால் கமிஷன் 25%, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
வாரியர் சார், இல்லனா நான் தரேன்.
ஆமாம், அந்த பொண்ணோட பேர் என்ன சொன்ன?
லீசா சூப்பரான பொண்ணு.
ம், வர சொல்லு.
வீடு நல்லா பெருசாதான் இருக்கு.
அதே மாதிரி தான் இந்த வீட்டோட வாடகையும்.
ஆ, அப்படியா?
சார் வணக்கம்ங்க. லிசாவோட அப்பா ஜோசப் சாரு.
இது யாரு? இருக்கட்டும் இருக்கட்டும். நானு எப்பவுமே அம்மா மட்டும்தான் ஸ்டூடியோல பார்த்துருக்கேன். ஏன்னா அடிக்கடி வருவாங்க.
ம், இவர் மணிங்க.
நானு கேமராமேன். அப்புறம் சாதாரணமா இந்த நடிக்கிறவங்க வீட்டுக்கெல்லாம் நான் போக மாட்டேன்.
சாதாரண நான் கொஞ்சம் கம்பல் பண்ணி கூட்டிட்டு.
இவன் தான் என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான்.
ஆமா லிசா, ஸ்டுடியோவிலிருந்து கார் வந்திருக்குமா?
அட மது அண்ணாவா? மணி சாரும் வந்திருக்காரு. என்ன மது அண்ணா?
உடனே ஸ்டுடியோ கூப்பிட்டு வர சொன்னாங்களுங்க.
ஆனந்த் சரன் குருஜி இதை பத்தி சொல்லலையே.
எப்பவுமே ஃபோன் பிஸியாக இருந்தால் எப்படி சொல்கிறது சொல்லுங்க? 100 வாட்டி ட்ரை பண்ணிட்டேன்.
நான் ஒரு 1000 வாட்டி ஃபோன் பண்ணேன். நீ ரொம்ப சின்ன பொண்ணு தான். அப்பா. ஆமா, உங்க அம்மாக்கு என்னாச்சு? எப்ப ஃபோன் பண்ணாலும் என்கேஜ்டாவே இருக்கு. என்னாச்சு?
சரி, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இங்கே பாருமா, ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் வந்திருக்குது, ஹேண்ட்லூம் ஆர்டர்.
ம்,
ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் உன்னை பார்க்கணுமாமா.
என்னோட ப்ரொஃபைல் ஸ்டூடியோ சிஸ்டத்துல நிறைய இருக்கேனா?
அது ஒரு பெரிய கான்ட்ராக்ட். ஆனா அவங்க உன்னை பார்க்கணுன்றாங்க. உங்களால வர முடியலன்னா பரவாயில்ல சொல்லுங்க.
வேண்டாம் சார், நீங்க உள்ள வாங்க, நான் அம்மாவை வர சொல்றேன். அக்கா டீ போட்டுக்கிடுங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ போய் முதல்ல ரெடி ஆயிட்டு வா.
ரொம்ப நல்லது.
சரக்கு அடிச்சிருக்கார் போல இருக்கு.